بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அகில உலக மக்களுக்கெல்லாம் நல்லுபதேசமாக அல்லாஹு தாலா இந்த திருக்குரானை அருள் இருக்கின்றான். இந்த quran ஐ பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த quran ஐ ஓதினாலும், இந்த quran ஐ படித்தாலும், இந்த quran ஐ மனனம் செய்தாலும், இந்த quran ஐ பிற மக்களுக்கு எடுத்து சொன்னாலும் கூட இந்த quran யாருக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கின்றது என்று பார்த்தால் அல்லாஹு தாலா திருக்குரானிலே இரண்டாவது அத்தியாயத்துடைய இரண்டாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹி ஹுதல்லில் முத்தகீன். இது அல்லாஹுடைய திருவேதமாகும், இதிலே எத்தகைய சந்தேகமும் இல்லை, இது பயபக்தியுடையவர்களுக்கு நேர்வழி காட்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த quran ஐ நாம அல்லாஹுடைய வேதம் என்று நாம் ஓதிக்கொண்டிருந்தாலும் கூட அது நமக்கு நேர்வழி காட்ட வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தில் இந்த இறையச்சம் என்ற ஒன்று அத்தியாவசியமான ஒன்றாக ஆகிவிடுகின்றது. அதை போல இந்த இறையச்சம் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை நம்மிடத்தில் வந்துவிடும் என்று சொன்னால் அதற்கான சிறப்புகளை அல்லாஹு தஆலா திருக்குரானிலே ஏராளமாக சொல்லி காட்டக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். நாம் அணியக்கூடிய ஆடைகளிலேயே எது தூய்மையானதாக இருக்கின்றதோ, எது நல்ல தரமானதாக இருக்கின்றதோ, எது நல்ல பொருத்தமானதாக இருக்கின்றதோ அது நம்மிடத்துல சிறந்த ஆடையாக நாம பார்ப்போம். அப்ப நாம் அணியக்கூடிய ஆடைகளிலேயே சிறந்த ஆடை என்று ரப்புல் ஆலமீன் எதை சொல்றான்?
நம்முடைய பார்வைகளிலே நாம் ஆடையை பார்க்கின்ற விதம் வேறு. அல்லாஹு தாலா ஆடைகளிலேயே சிறந்த ஆடை என்று எதை சொல்லுகின்றான் என்று சொன்னால், இறையச்சம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆடையைத்தான் அல்லாஹ் சிறந்த ஆடை என்று 7வது அத்தியாயத்துடைய 26வது வசனத்தில் சொல்லி காட்டக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். இந்த இறையச்சம் என்று சொல்லக்கூடிய ஆடையை யார் அணிகின்றார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழியை காட்டுகின்ற காரணத்தினால் அதற்கான கூலியாக அவர்களுக்கு சொர்க்கத்தை பரிசாக வழங்குகின்றான். அவர்கள் அதன் என்று சொல்லக்கூடிய சொர்க்க சோலைகளிலே அதன் கீழே அவர்களுக்கு ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். ஏன் இவர்களுக்கு இந்த சொர்க்கம் தரப்பட்டது? அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், அவர்கள் இரையச்சம் உடையவர்களாக இருந்தார்கள். அப்ப இரையச்சம் உடையவர்களுக்கு என்று நான் கிடைக்கக்கூடிய கூலியை நாம மறுமையில பார்த்தோம் என்று சொன்னால் அது சூனமாக இருக்கின்றது என்று சொன்னால், இந்த இரையச்சத்தினுடைய வெளிப்பாடுகள் எப்படி இருக்கும்? நிறைய பயான்கள் நாம கேட்கிறோம் இரையச்சத்தை பத்தி. ஒரு மனிதனிடத்துல இரையச்சம் வந்துவிட்டால் அது என்ன வகையில வெளிப்பட்டு காட்டும்? ஒரு இடத்துல விளக்கை வைத்து விட்டால் அது எப்படி ஒளி வீசி தன்னுடைய இருப்பை காட்டி விடுகின்றதோ, ஒரு இடத்துல ஒரு வாசனை திரவியத்தை வைத்து விட்டால் அது எப்படி தன்னுடைய வாசனை மூலியமாக தன்னுடைய இருப்பிடத்தை காட்டி விடுகின்றதோ, ஒரு மனிதனிடத்துல இரையச்சம் என்பது குடிகொண்டு விட்டால் அது எப்படி பிற மக்களிடத்துல வெளிப்படுத்தி காட்டும், அது எப்படி அவனிடத்திலிருந்து அது பிரதிபலிக்கும் என்பதை நாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில சம்பவங்களை கொண்டு அறிந்து கொள்ள முடிகின்றது. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இது போன்ற இரையச்சம் நுழையும் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையில இதே போன்ற சம்பவங்களை அவன் நடக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். யாரிடத்துல இரையச்சம் என்கின்ற ஒரு தன்மை ஏற்பட்டு விடுகின்றதோ அதனுடைய பிரதிபலிப்பு என்ன? ஒரு பேணுதல் ஏற்பட்டுவிடும். இரையச்சம்னா என்னங்க? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன சொன்னார்களோ, என்ன கட்டளையிடுகின்றார்களோ அதை தன்னுடைய வாழ்க்கையில ஒருத்தன் நடைமுறைப்படுத்துவது இருக்குதுல, அதுல கண்ணும் கருத்துமாக இருக்கின்ற செயல்முறை இருக்குதுல, இந்த பேணுதலுக்கு பேர் தான் இரையச்சம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கும் தன்னுடைய குடும்பத்தாருக்கும் ஜக்காத்துடைய பொருளை ஹராம் என்று ஆக்கி கொண்டார்கள். இப்படி ஆக்கிய நிலையில அந்த மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலில பேரிச்சம்பழங்கள் குமிச்சு வைக்கப்பட்டிருக்கு. அதுல அல்லாஹ்வுடைய தூதர் நேசிக்கின்ற பேர குழந்தை எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவங்க தொழுதுட்டு இருக்கும் போது அந்த பேர பிள்ளைங்க வந்தா அதை தூக்கி தோல்ல தூக்கி வைத்துக் கொண்டு தொழுகையை தொடரக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி ஒரு பாசம் வைத்திருந்தார்கள். இப்படியாப்பட்ட நேசத்துக்கு மிகுந்த அந்த பேர பிள்ளைகளை ஒருவர் என்ன செய்யறாரு, அந்த பேரிச்சம்பழத்திலே இருந்து உன்னை எடுத்து தன்னுடைய வாய்கள்ல போட்டுறார்.
நாம இருந்தால் என்ன மாதிரியான முடிவை எடுப்போம்? நாமும் அல்லாஹ்வை அஞ்சுகின்றோம் தான், அல்லாஹ்வை அஞ்சி நம்முடைய வாழ்க்கையை நாம் தொடர வேண்டும் என்று விரும்புகிறோம் தான். நாம் அதை எப்படி பார்ப்போம்? சாலையில கிடக்கக்கூடிய ஒரு பொருளை கண்டெடுத்தால் அதற்கென்று மார்க்கம் ஒரு சட்டம் சொல்லுது. ஒரு வருட காலம் நீங்க என்ன செய்யணும், அதற்கான அறிவிப்பு செய்யணும். யாருமே அதை வந்து பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னா அதை நீங்க என்ன செய்யலாம், எடுத்துக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சட்டம் சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம கையில ஒரு பொருள் கிடைக்குது, ரோட்ல நடந்துட்டு போறோம், ஒரு 10,000 ரூபாய் கிடைச்சிருச்சுன்னு சொன்னா நமக்கு நாமே சொல்லிக் கொள்ளக்கூடிய சாக்கு எப்படி இருக்கும்? நம்ம என்ன அவன் வீட்டுல போய் திருடவா செஞ்சோம், நம்ம என்ன கொள்ளையடிக்கவா செஞ்சோம், நாம எடுக்கலன்னா எவனோ எடுத்துட்டு போக போறான், எவனோ எடுக்கிறத ஏன் கடனை அடைக்கிறதுக்கு நான் எடுத்தா தப்பா என்கின்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில சில பல நேரங்களில குடிகொள்ளக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு இது மாதிரி சாக்கு சொல்வதற்கு, காரணங்கள் சொல்வதற்கு வாய்ப்பா இல்ல. சின்ன குழந்தை தானே, அவர் தெரியாம தானே எடுத்து சாப்பிடுறாரு, ஒரே ஒரு பேரிச்சம்பழம் தானே, அங்க குவியல் குவியலாக பேரிச்சம்பழம் இருக்கு, ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிட்டா என்ன குறைஞ்சா போயிட போகுது என்று காரணங்களை சொல்லிக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் அங்க உட்காரல. உள்ளத்தில ஏற்பட்ட அந்த இறையச்சத்தினுடைய பேணுதல் வெளிப்படுத்தி காட்டுது. வேகமாக சென்று குழந்தையினுடைய வாய்க்குள்ள விரலை விட்டு, பாசம் சில பேருக்கு என்ன செய்யும், அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு தடைகள் ஆகும். ஆனா இந்த இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் பாசத்தை எல்லாம் தூக்கி ஓரம் வைத்து விட்டு தான் எதை மக்களுக்கு சொன்னோமோ அதை நடைமுறைப்படுத்த வேண்டும், இல்லை என்றால் அல்லாஹ்விடத்துல குற்றவாளியாக ஆகிவிடுவோம். ஒரு அணுவளவு நன்மையாக இருந்தாலும் ஒரு அணுவளவு தீமையாக இருந்தாலும் அதை அல்லாஹ் மறுமையில கொண்டு வருவேன் என்று சொல்றானே, இந்த பேரிச்சம்பழம் என்னுடைய பார்வையில அணுவளவாக தெரியலாம், என்னுடைய பார்வையில சாதாரணமானதாக தெரியலாம். அங்கே மலையளவு குமித்து வைத்திருக்கக்கூடிய பேரிச்சம்பழ குவியல்களுக்கு மத்தியில இது அற்பமானதாக எனக்கு தோன்றலாம். ஆனால் அந்த அற்பமானதை கூட என் இறைவன் நாளைக்கு கொண்டு வந்து விடுவான் என்று உள்ளத்திலே ஏற்பட்ட அந்த இறையச்சத்தினுடைய வெளிப்பாடு குழந்தையினுடைய வாய்க்குள்ள விரலை விட்டு வெளியில எடுக்கிறாங்க. எடுத்து விட்டு அந்த பிள்ளைக்கு உபதேசம் பண்றாங்க. முகமதுனுடைய வாரிசுகளுக்கு ஜகாத்துடைய பொருள் ஹராமாக்கப்பட்டிருக்கு உனக்கு தெரியாதா என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, அதுதான் இறையச்சத்தினுடைய வெளிப்பாடு. இப்படியாப்பட்ட ஒரு வழிமுறையை தான் அல்லாஹ்வுடைய தூதர் நம்மிடத்தில் வார்த்தெடுக்க விரும்புகின்றார்கள். அதே மாதிரி இன்னொரு சம்பவம், அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய வீட்டுக்கு போறாங்க. அவர்களுடைய படுக்கையில ஒரு பேரிச்சம்பழம் இருக்கு.
அந்த பேரிச்சம்பழத்தை பார்த்து அதை எடுத்து சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவர்கள் சொல்றாங்க, இது ஜக்காத்தினுடைய பொருள்களிலே இருக்கக்கூடிய பேரிச்சம்பழத்துல ஒன்னா இருக்குமோ என்கின்ற அச்சம் எனக்கு இல்லை என்று சொன்னால் அதை எடுத்து நான் சாப்பிட்டிருப்பேன். தேவையும் இருக்கு, சாப்பிடக்கூடிய அளவுக்கு பசியும் தேவையும் ஏழ்மையும் விரட்டுக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம் என்றாலும் கூட அது இந்த பேரிச்சம்பழம் அந்த சக்காத்துல உள்ளதாக இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம், 1% சந்தேகம். அது ஜக்காத்துடைய குவியல் பள்ளிவாசலில் இருக்குது, இவருடைய வீடு பள்ளிவாசலை ஒட்டி தனியா இருக்குது என்றாலும் அந்த பேரிச்சம்பழமா இது இருந்துருமோ என்கின்ற அந்த சின்ன சந்தேகத்துக்கு கூட இடம் கொடுத்து விடாமல் பேணுதலாக இருக்க வேண்டுமே என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, அதையும் சாப்பிடாமல் விட்டுவிடக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். நாம என்ன செய்வோம், அந்த இடத்துல இருந்தா நம்ம வீட்டினுடைய அறைகளில ஒரு கத்தையா ஒரு 10,000 ரூபாய் இருக்குன்னு வைங்களேன். நேத்து வரைக்கும் 1000 ரூபாய் நம்ம வீட்டுல இல்ல, இன்னைக்கு ஒரு 10,000 ரூபாய் இருந்தா நேத்து தான் அல்லாட்ட துவா செஞ்சோம், எப்படியா அல்லாஹ் செஞ்சுட்டான், நமக்கு கொடுத்துட்டான், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவோம். ஆனா யார் வீட்டுக்கு வந்தா யார் விட்டுட்டு போனா விசாரிக்கணுமா இல்லையா? அதெல்லாம் இல்ல. சில்லறைக்கு யாராவது காசை கொடுப்போம், 50 ரூபா கொடுப்போம். 20 ரூபாய்க்கு பொருளை வாங்கிட்டு 50 ரூபா கொடுத்தா அவன் 480 ரூபா திருப்பி கொடுப்பான். அல்லாஹ் இப்படி இல்லாம பரக்கத் செய்யுமா அப்படி வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டு போயிடுறது. ஒரு பேணுதல் அந்த இடத்துல வரணுமா இல்லையா? நான் 50 ரூபா தான்ப்பா கொடுத்தேன், மீதி 30 ரூபா தரணும்னு 500 ரூபா கொடுத்தேன் நினைச்சு தவறா நீ கொடுக்கிற என்று சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு இறை நம்பிக்கை உள்ள இரையச்சமுடைய ஒரு மூமின் அந்த இடத்துல சில பல நேரங்களில தடுமாறி விடக்கூடிய நேரத்தில் தனக்கு உரியது என்கின்ற ஒரு பொருள் இருந்தாலும் கூட சந்தேகம் வந்துவிட்ட காரணத்தினால் அதை அல்லாஹ்வுடைய தூதர் தவிர்த்து விடக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். இதுதான் இறையச்சத்தினுடைய வெளிப்பாடுகளாக இருக்கின்ற காட்சியை நாம பார்க்கிறோம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு எப்படியாப்பட்ட வழிகாட்டுதல்களை விட்டு சென்றார்களோ அதிலே இருந்து பாடம் பெற்ற நபி தோழர்களிலே ஒருவர் அப்துல்லா பின் அம்ரு என்று சொல்லக்கூடிய நபி தோழர் அவர்கள் தன்னுடைய வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனாக்கா அங்க ஆடை அறுக்கப்படுது. ஆடு அறுக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும் பொழுது வீட்டுக்குள்ள நுழையிறார். நாம அந்த மாதிரி வீட்டுல ஒரு கோழி அறுத்தாலோ ஆடு அறுத்தாலோ நாம என்ன கேட்போம்? வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே அம்மாவுக்கு கொடுத்துட்டியா, தங்கச்சிக்கு கொடுத்துட்டியா, உப்பு கண்டத்துக்கு எடுத்து வச்சிட்டியா, நாளைக்கு மூளைய தனியா பொரிச்சு தருவியா, இது மாதிரியான கேள்விகள் நம்மிடத்திலிருந்து வரலாம். அப்துல்லா பின் அம்ரு என்று சொல்லக்கூடிய இந்த நபி தோழர் என்ன கேட்கிறாரு? நம்முடைய அண்டை வீட்டான யூதருக்கு நீங்க அந்த கறியை கொடுத்துட்டீங்களா நம்முடைய அண்டை வீட்டாரான இந்த யூதருக்கு இந்த கறியிலிருந்து நீங்க எடுத்து கொடுத்துட்டீங்களா என்று திருப்பி திருப்பி கேட்கிறார். ஏன் இதை கேட்கிறார்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புகின்றார்களோ அவர்கள் தங்களுடைய அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்தட்டும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இந்த ஒரு பொன்மொழி, அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய இந்த வழிமுறை, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன சொன்னார்களோ அதை நடைமுறைப்படுத்துவதுதான் இறையச்சத்தினுடைய வெளிப்பாடு என்று இவர் நன்கு விளங்கி இருந்த காரணத்தினால வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே என்ன செய்றாரு? அதை திருப்பி திருப்பி கேட்கிறார், பக்கத்து வீட்டு கொடுத்துட்டியா, பக்கத்து வீட்டு கொடுத்துட்டியா? இப்படி இறையச்சத்தினுடைய வெளிப்பாடுகள் நன்மைகளின்பால் முந்தக்கூடியதாக இருக்கும். அதை சாதாரணமானதாகவோ அற்பமானதாகவோ சின்னதாகவோ என்று அது கணக்கு பண்ணி அந்த நன்மைகளை தள்ளக்கூடியதாக இல்லாமல் அதில் முந்திக் கொள்ளக்கூடியதாக இறையச்சத்தினுடைய வெளிப்பாடுகள் இருக்கும். இன்னைக்கு நம்முடைய நிலைமைகள் அப்படி இருக்குதா? நாம் ஒவ்வொருவரும் நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து பார்த்தால் நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறையச்சத்தினுடைய எடை எத்தகையது, நமக்கும் அல்லாஹ்வுக்குமான அந்த தொடர்பு எப்படி இருக்குது, அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய விதத்துல நாம எப்படி செயல்படுறோம். பிறருக்கு மார்க் போடுற வேலை இல்லை இது. நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து பார்த்தால் அந்த இறையச்சத்தினுடைய வெளிப்பாடு எந்த அளவுல இருக்குது என்பதை தெரிந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் மண்ணறைகளை சந்தியுங்கள், அது உங்களுக்கு மரண சிந்தனையை ஏற்படுத்தும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். நாமும் அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோம், அல்லாஹ்வை அஞ்சுகிறோம். அந்த மண்ணறைகளை கபறுகளுக்கு போகக்கூடிய நேரத்தில் நம்முடைய உள்ளத்தில மரண சிந்தனை ஏற்படுகின்றதா? ரெண்டு விதமான மக்களை நாம் அங்க பார்க்கலாம். ஒரு சாரார் என்ன செய்வாங்க, அந்த மண்ணறைகளுக்கு போய் அந்த அடக்கம் செய்து கொண்டிருக்கின்ற காட்சியெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்தில், நேற்று வரைக்கும் இந்த மனிதர் பஞ்சு மெத்தையில படுத்து கிடந்தாரு, ஏசியில குளு குளு வாழ்க்கையில இருந்தாரு, எந்த குளிர்ச்சியும் இல்லாம இந்த சின்ன ஒரு இடத்துல வந்து இன்னைக்கு படுத்து கிடக்கிறாரு. பஞ்சு மெத்தையில படுத்த இவருடைய உடல் மண்ணில வந்து படுத்து கிடக்குது. வீட்டுல அலங்கார விளக்குகளை எல்லாம் போட்டு ஜொலி ஜொலி போடு வாழ்ந்த இவர் இந்த இருண்ட மண்ணறைக்கு வந்து விட்டாரே. எதற்காகவோ யாராருக்காகவோ ஓடிக்கொண்டிருந்த இவர் ஓய்ந்து ஒன்றுமே செய்ய முடியாத நிலைக்கு இவர் இன்னைக்கு வந்து விட்டாரே.
இதை போலத்தான் என்னுடைய வாழ்க்கை இன்றோ நாளையோ என்றோ ஒரு நாள் முடிய இருக்கின்றதே, அழியக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கைக்காக நான் இப்படி ஆளா பறந்துகிட்டு இருக்கிறேனே, அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு நான் திரும்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே என்கின்ற அச்சத்தால் கவலையால் கண்ணீர் வடித்து நிற்கக்கூடிய ஒரு சாராரை பார்க்கலாம். கவலை தோய்ந்த முகத்தோடு நிற்கக்கூடிய சில முகங்களை அந்த மண்ணறைகளிலே பார்க்கலாம். இறையச்சத்தினுடைய வெளிப்பாடு. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கல்ல, மண்ணறைகளை சந்தியுங்கள், உங்களுக்கு அது மரண சிந்தனை ஏற்படுத்தும். ஏற்படுத்திருச்சு. உள்ளத்திலே இரையச்சம் என்கின்ற ஒன்று இருந்தால், பயம் இருந்தால் மரண சிந்தனை என்ன செய்யும்? வரும். அந்த இடத்துல ஒரு கவலை வந்திருக்க வேண்டும். ஆனால் இரையச்சத்தினுடைய பலகீனத்தின் காரணத்தினால், தொய்வின் காரணத்தினால் அந்த இடத்துல கூட உள்ளத்தில ஒரு பக்குவம் கிடைக்காத சூழ்நிலை ஏற்படுகின்றது என்று சொன்னால் இரையச்சம் வெளிப்படாத ஒரு நிலையை நாம பார்க்கின்றோம். அடுத்து என்ன, இந்த quran ஐ பத்தி சில இடங்களில் சந்தேகம் கேட்பாங்க. பாய், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் கேட்கலாமா? கேளுங்க பாய். எனக்கு நான் பேப்பர் படிக்கிறேன், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆனாலும் பேப்பரை கண்டினியூவா படிச்சு முடிச்சிடுறேன். நான் சில புஸ்தகங்களை படிக்கிறேன், எனக்கு சடைவே வரதில்லை. ஆனா quran ஐ எடுத்து வச்சா எனக்கு தூக்கம் வந்துருது, அதுக்கு என்ன பாய் செய்யலாம் என்று கேட்கக்கூடிய மக்களை நாம பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த திருக்குரானை பற்றி என்ன சொல்லி காட்டுறான்? இந்த quran ஐ நாம் ஒரு மலையின் மீது இறக்கி வைத்தால் அது அல்லாஹுடைய அச்சத்தின் காரணத்தினால் பணிந்து நொறுங்கி விடுவதை நாம பார்க்கலாம் என்று அல்லாஹு தஆலா திருக்குரானில சொல்லி காட்டுகின்றான். இந்த quran ஐ யார் படிக்கின்றார்களோ அவர்கள் உண்மையை அறிந்து கொண்ட காரணத்தினால் அவர்களுடைய கண்களிலே இருந்து கண்ணீர் வடிப்பதை நீர் காண்பீர் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த திருக்குரான் ஒருவர் படித்தால் மலையே நடுக்குதுன்னு சொன்னா, உள்ளம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை வைத்திருக்கக்கூடிய நாம் படிக்கக்கூடிய நேரத்தில் பயம் வந்து கண்ணீர் வந்து சொர்க்கத்தை பார்க்கும் பொழுது இன்பங்கள் வந்து உணர்ச்சியால் அங்கே தவழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடமாக quran படிக்கக்கூடிய இடம் இருக்க வேண்டும், அந்த மனநிலை இருக்க வேண்டும். ஆனால் quran ஐ பார்த்தாலே எனக்கு தூக்கம் வருது, படிக்கவே பிடிக்க மாட்டேங்குது, திறந்தாலே மூட சொல்லுகின்றது என்கின்ற நிலை வருகின்றது என்று சொன்னால், அப்ப இரையச்சம் என்கின்ற ஒன்றில ஒரு பலகீனம் இருக்குது, அல்லாஹுவை நெருங்குகின்ற விஷயத்தில ஒரு குறைபாடு இருக்கின்றது என்பது அந்த இடத்துல தெல்ல தெளிவாக தெரியக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான பலகீனங்கள் எல்லாம் நம்ம இடத்துல ஏற்படும் என்று சொன்னால் பல விஷயங்களை நீங்க அப்படியே உதாரணமா பார்த்துக்கிட்டே போகலாம். ஒரு பேப்பரை எடுக்கிறோம், அதுல இருக்கக்கூடிய சில பல போட்டாக்கள் அது நம்ம அப்படியே ஒரு கவர்ச்சி மாதிரி ஆகி நம்ம வசப்படுத்துற மாதிரி இருக்குதா? அல்லது டிவியில வரக்கூடிய சில படங்கள் சில காட்சிகள் நம்முடைய உள்ளத்தை மயக்கக்கூடியதாக இருக்கின்றதா?
ரோட்டில நடந்து போகக்கூடிய வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பெண்களுடைய பார்வை நம்மிடத்திலிருந்து அலைபாயுதா? இந்த ஒரு தடுமாற்றம் எல்லா மனிதனுக்குமே வரும். அது அதிகமாயிட்டே போகுது, அதுலயே எண்ணங்கள் அலைபாயுது, தொழுகையில ஒரு நாட்டம் கம்மியாகுது, quran படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல. இது மாதிரியான நிலைகளிலேயே நம்முடைய உள்ளங்கள் இருக்கும் என்று சொன்னால் இறையச்சம் நம்மிடத்திலிருந்து வெளிப்படவில்லை. இது நமக்கு நாமே உள்ளது. ஆமாங்க, அவன் அப்படித்தான் இருக்கான், இவர் இப்படித்தான் இருக்கிறான் என்று அடுத்தவருக்காக உள்ளதல்ல. நம்முடைய நிலை எப்படி இருக்குது என்று நாம சுய பரிசோதனை செய்து பார்த்தால் நமக்கு தெரியும். அப்ப இந்த நிலையில இருந்து நாம் மீள வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? இதற்கு என்று சில மருந்துகளை அல்லாஹு தஆலா தர்றான். இது ஒரு நோய். இறையச்சத்தில் யாருக்கெல்லாம் பலகீனங்கள் இருக்கின்றதோ அவர் பாவத்திலே கண்டிப்பாக ஒரு கட்டத்திலே விழுந்து விடுவார். அதற்கு அல்லாஹு தஆலா என்ன செய்யறான்? மருந்து கொடுக்கிறான். அல்லாஹ் தரக்கூடிய அந்த மருந்தை முறையாக சரியாக எடுத்தோம் என்று சொன்னால் இந்த பலகீனங்கள் நம்மை விட்டு போய் ஒரு பேணுதலான ஒரு வாழ்க்கை நம்மிடத்துல ஏற்படும். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், உங்கள் உள்ளங்களிலே இருக்கக்கூடிய நோய்களுக்கு இதிலே மருந்து இருக்குங்கிறான் திருக்குரானில. இந்த quran ஐ நம்முடைய வாழ்க்கையில நாம தொடர்ந்து படிப்போம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வார்த்தை நீங்க நல்லா பாருங்க, ஒரு விஷயத்தை தொடர்ந்து ஒருவன் கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் அதனுடைய பிரதிபலிப்பு இடத்துல வருது. நெருப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாத்திரம் நெருப்புக்கு மேலே இல்ல, பக்கத்தில் இருந்தா கூட அது எப்படி சூடாகி விடுமோ, ஏசிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பொருள் எப்படி குளிர்ச்சியாக ஆகிவிடுமோ, அல்லாஹ்வுடைய வார்த்தையை தொடர்ந்து படித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே கண்டிப்பாக அது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். உங்கள் உள்ளங்களில் இருக்கக்கூடிய நோய், அது காமமாக இருக்கலாம், கோபமாக இருக்கலாம், பெருமையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, அந்த நோய்க்கு இதுல மருந்து இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். இந்த தொழுகை இருக்குதுல, அது மானக்கேடான தீமையான காரியங்களை விட்டு தடுக்கும். 5 வேளை எடுத்துங்க இந்த மருந்தை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். காலை மாலை நேரங்களில 5 நேரமும் தொடர்ச்சியாக பேணுதலாக தொழுகையை நாம ஆரம்பிக்கிறோம் வைங்க, அந்த தொழுகை பாவங்களை விட்டு தீமைகளை விட்டு நம்மை நிச்சயமாக தடுக்கக்கூடிய கேடயங்களாக இருக்கும். செய்யறோமா? நம்முடைய வாழ்க்கையில தொழுகையில ஒரு பேணுதல் வருதா? quran ஐ நாம் தொடர்ச்சியாக ஓதுகின்றோமா? பிரார்த்தனை, திக்ரு, தஸ்பீஹ்ல ஆர்வம் காட்டுகின்றோமா? இது மாதிரியான நல்ல அமல்களிலே நம்முடைய எண்ண ஓட்டங்கள் போக ஆரம்பித்து விட்டால் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த இறையச்சத்தில் இருக்கக்கூடிய அந்த கோளாறுகள் சரி செய்யப்பட்டு இறை நம்பிக்கை நம்மிடத்தில் அதிகரிக்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கலாம் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாகிரதுவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பாரத் மாதா கி ஜே என்று சொல்லாதவர்கள் பாகிஸ்தானுக்கு போய்விடுங்கள் என்ற ஒரு கோஷத்தை இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றார்கள். என் கழுத்துல கத்தியை கொண்டு போய் வச்சாலும் கூட நான் பாரத் மாதா கி ஜே என்று சொல்ல மாட்டேன் என்று ஒரு பக்கம் இன்னொரு போர்க்குரல் எழுப்பக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். பாரத் மாதா கி ஜே என்று யாரெல்லாம் சொல்லவில்லையோ இவர்களெல்லாம் தேச துரோகிகள் என்று சித்தரிக்கக்கூடிய ஒரு நிலைமை இன்னைக்கு போய் கொண்டிருக்கின்றது. இந்த தேசத்தை யார் நேசிக்கின்றார்கள், இந்த தேசத்துக்கு யார் துரோகியாக இருக்கின்றார்கள் என்பதற்கு அளவுகோல் பாரத் மாதா கி ஜே என்று சொல்வதில் தான் இருக்குதா? இந்த வார்த்தையை ஒருத்தன் சொன்னா இந்த நாட்டை நேசிக்கின்றான் என்கின்ற அளவுகோலை யார் வச்சா? இப்படி யார் சொல்ல சொல்லி நிர்பந்தப்படுத்துகின்றார்களோ அவர்கள் தான் இந்த தேச துரோகிகள். யார் இந்த வார்த்தையை சொல்லுகின்றார்களோ இந்த அமைச்சர்கள், இந்த எம்எல்ஏக்கள், இந்த மாதிரியான சிந்தனைகளை உள்ளவர்கள் என்ன சொல்லி பதவி பிரமாணம் எடுத்தார்கள்? இந்த நாட்டில் உள்ள அனைத்து மதத்தவர்களுக்கும் நான் சமமாக நடப்பேன், இந்த நாடு ஒரு மதச்சார்பின்மை அற்ற நாடு, இங்கே யாருக்கும் எந்த விதமான வேறுபாடும் காட்டப்படாது, இந்திய நாட்டினுடைய சட்டத்தையும் அது வரைமுறைகளையும் பேணி பாதுகாத்து நடப்பேன் என்று சொல்லிவிட்டு இவன் பதவி ஏத்துட்டு நாட்டினுடைய அடிப்படை இறையாண்மைக்கு எதிராக இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறான். பாரத் மாதா கி ஜெய் என்ற ஒரு கொள்கையை இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாருமே இல்லை என்கின்ற இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் எப்படி இந்த பாரத் மாதாவை வணங்கக்கூடியவனாக இருப்பான்? பல தெய்வ பல கடவுள் கொள்கையை உடைய இந்து மக்கள் அவர்கள் என்ன செய்யலாம்? எதை வேண்டுமானால் வணங்கக்கூடிய அந்த நிலையில உள்ளவர்கள் அவங்க இதையும் சேர்த்து வணங்குவது அவங்களுக்கு ஒரு தடை அல்ல. ஒரு கடவுளை மட்டுமே வணங்குமாறு போதிக்கப்பட்ட கடைபிடிக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் எப்படி இந்த சித்தாந்தத்தை ஏத்துப்பான்? கொள்கை ரீதியாக உள்ள ஒரு விஷயத்தை தேசப்பற்றோடு ஒப்பிடக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். அது இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மட்டுமல்ல, சவுதியில இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் கூட சவுதி மாதாக்கு ஜெய் என்று சொல்ல மாட்டான். பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் கூட பாகிஸ்தான் மாதாக்கு ஜெய் என்று சொல்ல மாட்டான். அப்படி சொன்னாலும் அவன் முஸ்லீமாக இருக்க மாட்டான். சவுதியில இருந்தாலும் பாகிஸ்தான்ல இருந்தாலும் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாட்டில ஒரு முஸ்லீம் வாழ்ந்தாலும் கூட அந்த நாட்டை அவன் மதிப்பான், நேசிப்பான். ஆனால் அதை வணங்குவானா? வணங்குறது இறைவன் ஒருவனைத்தான் அவன் வணக்கத்துக்குரியவனாக ஏற்றுக்கொள்வான் என்கின்ற ஒரு தத்துவத்தை புரியாமல் அல்லது புரிந்து கொண்டு மக்களிடத்தில் துவேஷ மனப்பான்மையை ஏற்படுத்தும் விதமாக முஸ்லிம்களிடத்தில் தேசப்பற்று இல்லை, இந்த தேசத்திற்கு எதிரானவர்கள், இந்த தேசத்தை இவர்கள் மதிப்பதில்லை என்கின்ற ஒரு சிந்தனையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இது போன்ற ஒரு விஷயங்களை எல்லாம், இது போன்ற சித்தாந்தங்களை எல்லாம் ஆளுகின்ற இந்த பாஜக அரசு தொடர்ச்சியாக செய்து வருகின்றது. இது இந்திய நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிரானது என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாகிருதுவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.